நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களின் பிறந்த நாள் விழாவிற்கு இந்த வாழ்த்தரங்கத்தின் வழியாக அவருக்கு என்னுடைய வணக்கத்தையும் பிறந்த நாள் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். பொதுவாக பிறந்த நாள் என்பதை யார் யாருக்கு கொண்டாடுவது? இந்த உலகத்தில் பிறந்துவிட்ட எல்லா மனிதர்களுக்கும் பிறந்த நாள் கொண்டாடப்படுவதில்லை. அப்படி கொண்டாடினால் அதற்கே நேரம் இருக்காது. எல்லாரும் அவரவர் பிறந்த நாளை அவரவர்கள் கொண்டாடி கொள்ளுவதென்பது வேறு விஷயம். ஆனால் ஒருவனுடைய பிறந்த நாளை ஒரு நாடே கொண்டாடுவது என்பது யாருக்கு? இன்றைக்கு இந்த நாடு கொண்டாடுகிறது நம் தலைவரின் பிறந்த நாளை. தமிழ்கூறு நல்லுலகம் கொண்டாடுகிறது நம் தலைவரின் பிறந்த நாளை. அந்த வாழ்த்தரங்கில் நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ஏன் அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்றால், எவனொருவன் தான் பிறந்த இனத்தையும் தான் பேசும் மொழியையும் தான் வாழும் நாட்டையும் தன் தோள்களில் தூக்கி சுமந்து உழைத்து உயர்த்தி ஒரு அங்குலமாவது உயர்த்தி காட்டுகிறானோ அவனுக்குத்தான் நாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம். ஏன் மார்ச் மாதம் 1ஆம் தேதி அவரை பெற்றெடுப்பதற்கு காலம் தீர்மானித்தது என்று நான் யோசித்தேன். மார்ச் என்ற ஆங்கில சொல்லுக்கு அணிவகுத்து நட என்று பொருள். வருங்காலத்தில் தமிழ் இனத்தையும் திராவிட இயக்கத்தையும் வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவன் நீதான் என்பதை காலம் உணர்த்துவதற்காகத்தான் மார்ச் 1 அவரை பெற்றெடுக்க தீர்மானித்து இந்த உலகத்திற்கு தந்தது. அத்தா உனக்காலாய் இனியல்லேன் எனலாமே என்று அப்பர் தேவாரம் பாடினார். இன்றைக்கு தமிழ் மக்கள் தலைவா தளபதியே உனக்காலாய் அல்லேன் இனியல்லேன் எனலாமே என்று புதிய தேவாரம் பாடுகிற திருக்கூட்டமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். இங்கே அருமையான தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்புக்குள் அடக்கப்படக்கூடியவரும் அல்ல நம் தலைவர். இந்த தலைப்பு மட்டுமே அல்ல நம் தலைவர். எல்லாமுமாக இருக்கிற ஒரு தலைவர். எப்படி யானையை பார்க்கிற பொழுது எந்த திசையில் இருந்து பார்த்தாலும் அந்த யானையின் அழகும் கம்பீரமும் தெரிகிறதோ, அதுபோலத்தான் எந்த தலைப்பில் இருந்து நம் தலைவர் அவர்களை பார்த்தாலும் அவருடைய அழகும் கம்பீரமும் தெரிகிறது. 14 வயதிலேயே இளைஞர் திமுகவை கோபாலபுரம் பகுதியிலே உருவாக்கியவர். 21 வயதில் பொதுக்குழு உறுப்பினர்.
30 வயதில் இளைஞரணி செயலாளர், 36 வயதில் முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினர், 55 வயதில் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், 66 வயதில் கழகத்தின் தலைவர். 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் அவரை ஒரு தலைவராக பரிமணிக்க வைத்திருக்கிறது. ஆட்சி அனுபவம் என்று எடுத்துக்கொண்டால் 36 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர், 5 ஆண்டுகள் சென்னை மாநகராட்சியின் மேயர், 5 ஆண்டுகள் உள்ளாட்சித்துறை அமைச்சர், 2 ஆண்டுகள் துணை முதலமைச்சர், இப்பொழுது முதலமைச்சர். ஆக அரசியல் அனுபவம், ஆட்சி அனுபவம் இரண்டும் சேர்ந்து வளர்ந்து ஒரு பக்குவப்பட்ட தலைவனாக இருக்கிற காரணத்தால் தான் இந்தியாவே திரும்பி பார்க்கிற தலைவராக நம்முடைய தலைவர் இருக்கிறார் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவர் 23 வயதில் சிறைக்கு போனார். திருமணமான புதிது, 5 மாதம் இருக்கும். கட்டிலறையில் காவியச்சுவை காண வேண்டிய வயதில் காராக்கிரகத்தில் அடைக்கப்பட்டார். சில கைதிகள் இத்தனை ஆண்டு தண்டனை என்று தெரிந்து சிறைக்கு போவார்கள். எப்பொழுது விடுதலையாவோம் என்பது கைதிகளுக்கு தெரியும். ஆனால் விசா சட்டத்தில் கைதாகி உள்ளே போன அனைவருக்கும் எப்பொழுது வெளியே வருவோம் என்றே தெரியாது. அப்படி ஒரு சிறை வாழ்க்கையில் ஓராண்டு காலம் சிறையிலே இருந்தார். நான் இந்த நாட்டின் அரசியல் வரலாற்றை திரும்பி பார்க்கிறேன். இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த மகாத்மா காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தின் போராட்டத்தில் கலந்து கொண்ட பொழுதுதான் இந்தியாவில் முதல் முறையாக கைது செய்யப்பட்டார். அவர் கைதான போது காந்தியடிகளுக்கு வயது 53. மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ஒத்துழையாமை இயக்கம் பற்றி வேலூரிலே பொதுக்கூட்டம் பேசிய பொழுதுதான் முதல் முறையாக கைது செய்யப்பட்டு வேலூர் சிறையிலேயே அடைக்கப்பட்டார். அப்பொழுது ராஜாஜிக்கு வயது 52. பெருந்தலைவர் காமராஜர் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு முதன்முறையாக கைதாகி சிறைக்கு சென்ற பொழுது அவருக்கு வயது 28. அண்ணா அவர்கள் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு 1938 முதல் முறையாக சிறைக்கு சென்ற பொழுது அண்ணாவிற்கு வயது 28. கள்ளக்குடி போராட்டத்தில் கலந்து கொண்டு தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து கைது செய்யப்பட்டு முதல் முறையாக நம் தலைவர் கலைஞர் சிறைக்கு சென்ற பொழுது அவருக்கு வயது 29. ஆனால் இந்த எல்லா தலைவர்களையும் விட மிக இளைய வயதில் 23 வயதில் முதல் முறையாக சிறைக்கு போன ஒரே தலைவன் நம்ம தலைவர் அவர்கள் தான்.
இந்த பிறந்த நாளில், 71வது பிறந்த நாளில் நம் தலைவனுக்கு ஒரு பிறந்த நாள் பரிசு கொடுக்க வேண்டாமா? நம் தலைவனின் பிறந்த நாளில் அவரை வணங்கி வாழ்த்துவதற்கு நாம் ஏதாவது தர வேண்டாமா? அவரை வணங்கி வாழ்த்துவதற்கு நாம் தரக்கூடிய ஒன்றே ஒன்று, நாடாளுமன்ற தேர்தலில் 40 இடங்களிலும் வெற்றி பெறுவதுதான். அவர் பிறந்த நாளுக்கு அந்த 40 பூக்களால் அவரை அர்ச்சனை செய்கிறோம், அவரை வாழ்த்துகிறோம், வாழ்க என்று சொல்லுகிறோம். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பது என் பார்வையில் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு பறவை மரத்திலே கூடு கட்டி வாழ்வதைப் போல இந்திய துணைக்கண்டத்தில் தமிழ்நாடு என்பது ஒரு பறவையின் கூடு மாதிரிதான். ஆனால் அந்த பறவை பறப்பதற்கு ஒரு வானம் வேண்டும். இந்திய வானம் நாளை நம் தலைவர் பறப்பதற்கு காத்திருக்கிறது. இந்திய வானம் வாழட்டும், நம் தலைவர் வாழட்டும். நன்றி, வணக்கம்.